தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. கிமு 750களில் வாழ்ந்ததாக சொல்லப்படும் அகத்திய மாமுனிவர் திருநெல்வேலி மாவட்டம் சிங்கம்பட்டி பகுதிக்கு வருகிறார். இந்த பகுதியில் இருந்த தீர்த்த கட்டத்தில் நீராடிவிட்டு இங்கு ஒரு சிவாலயத்தையும் உருவாக்குகிறார். மேலும் இந்த தீர்த்த கட்டத்தில் யாரெல்லாம் நீராடிவிட்டு இங்குள்ள ஐயன் மற்றும் பிற மூர்த்திகளை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு எல்லா இன்னல்களும் நெருப்புப்பட்ட பஞ்சு போல பொசுங்கிவிட வேண்டும். அவர்களுக்கு புத்திர பாக்கியம் மற்றும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைத்து நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று சிவபெருமானை வணங்கி நிற்கிறார். உடனே சிவபெருமான் அவர் முன் தோன்றி அகத்தியர் கேட்ட அத்தனை வரங்களையும் அருள்கிறார். அப்பொழுது தேவர்கள் வானிலிருந்து மலர் மாரி பொழிந்தனர். அந்த பூமழை பட்ட அடியன் சொரிமுத்து ஐயன் என்று வழங்கப்பட்டார். சொரிதல் என்றால் பொழிதல் என்று பெயர். இங்குள்ள ஐயன் பேரருள் பொழிந்து வருவதாலும் விலை மதிக்க முடியாத முத்து போல் அவர் இருப்பதாலும் இவருக்கு சொரிமுத்து ஐயன் என்று பெயர் ஏற்பட்டது. அகத்தியர் உருவாக்கிய சொரிமுத்து ஐயன் கோவில் நாலாவட்டத்தில் சிதைந்து காணாமல் போகிறது. மக்களுக்கு கோவில் இருந்த இடம் மறந்தே போயிற்று. அது நாணயங்கள் புழக்கத்திற்கு வராத காலம். மக்கள் பண்டமாற்று முறை மூலம் வாழ்க்கை நடத்திய காலம். சொரிமுத்து ஐயனார் கோவில் இருந்த இந்த வழியாகத்தான் பாண்டிய நாட்டிலிருந்து மாட்டு வண்டியில் சுமையேற்றி கொண்டு சேர நாட்டிற்கு வருவார்கள் வியாபாரிகள். அப்பொழுது திருடர்கள் பயம் அதிகமாக இருந்து வந்த காலம். மாட்டு வண்டிதான் ஒரே வாகன வசதி. வழிப்பறி கொள்ளையர்களிடமிருந்து தப்புவதற்காக அவர்கள் தங்களை காத்து கொள்வதற்காக வரிசையாக மாட்டு வண்டிகளில் பயணம் செய்வார்கள். தனியாக ஒரு வண்டியோ அல்லது இரண்டு வண்டிகளோ செல்வது கிடையாது. வரிசையாக நிறைய வண்டிகள் சேர்ந்துதான் பயணம் மேற்கொள்வார்கள். அப்படி ஒரு முறை வரிசையாக வந்த வண்டிகளில் முதல் வண்டி சொரிமுத்து ஐயனார் இருப்பிடம் அருகே வந்தது. வண்டியின் சக்கரம் ஒரு கல் மீது மோத உடனே கல்லிலிருந்து ரத்தம் சொட்ட ஆரம்பித்தது. உடனே வண்டியை ஓட்டியவர் வாகனத்தை நிறுத்திவிட்டு கூச்சலிடுகிறார். அனைவரும் ஓடி வந்து பார்த்து செய்வது அறியாமல் தவிக்கிறார்கள். அப்பொழுது வானிலிருந்து ஒரு அசிரீரி ஒலித்தது. இந்த இடம் அகத்திய மாமுனிவருக்காக மகாலிங்க சுவாமி சொரிமுத்து ஐயனார் புடைசூழ அருள்பாலித்த இடம். இங்கு ஆகம விதிப்படி பூஜைகள் நடத்த வேண்டும். வருங்காலத்தில் இந்த இடம் மிக சிறப்பான புண்ணிய தலமாக புகழப்படும் என்றது அந்த அசுரீரி. இதை கேட்ட அனைவரும் இங்கே ஒரு ஆலயம் அமைக்கும் முயற்சியை மேற்கொண்டார்கள். திருப்பணி துவங்கியது. குறிப்பிட்ட இடத்தில் தோண்டிய பொழுது அகத்தியர் பிரதிஷ்டை செய்த அந்த பழைய லிங்கமும் அவர்களுக்கு கிடைத்தது. மேலும் மகாலிங்கம், சங்கிலி பூதத்தார், காத்தவராயர், மேலவாசல் பூதம், மேலவாசல் விநாயகர், தட்சணாமூர்த்தி, கும்பமாமுனி, பெரியசாமி, பாதாள பூதம், கரடி மாடன், பிரம்மராட்சசி, பேச்சி, சுடலை மாடன், கருப்பன் கருப்பி, தளவாய் மாடன், தூண்டில் மாடன் மற்றும் பட்டவராயர் ஆகியோரின் தெய்வ சிலைகளும் அங்கேயே கிடைத்தது அவர்களுக்கு. அத்தனை தெய்வ திருவுருக்களையும் இந்த கோவிலில் பிரதிஷ்டை செய்து ஆலய திருப்பணிகளை நிறைவேற்றினார்கள். சொரிமுத்து ஐயனார் திருக்கோவிலுக்கு முன்னால் பாறையின் இடுக்கு வழியாக தாமிரபரணி ஆறு ஒரு ஓடையாக கலகலகல என்ற சத்தத்துடன் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதில் குளித்துவிட்டு அப்படியே ஈர உடையுடன் வந்து ஐயனையும் மற்ற தெய்வங்களையும் மக்கள் வணங்குகிறார்கள். இந்த கோவில் நிர்வாகம் ஜமீன்தார் கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறது. கோவிலையும் அங்கு வரும் பக்தர்களையும் சிங்கம்பட்டி ஜமீன்தார்கள் தங்கள் ஊழியர்கள் மூலம் நன்கு கவனித்துக் கொள்கிறார்கள். ஆலயத்திற்கு வரும் பக்தர்களின் வசதிக்காக காலை முதல் மாலை வரை 2 பூசாரிகள் கோவிலிலேயே தங்கியிருக்கிறார்கள். தினமும் 3 வேளை பூஜை நடத்தப்படுகிறது. காது குத்துதல், முடியெடுத்தல், நேர்த்திக்கடன்கள் பக்தர்கள் இங்கு மேற்கொள்கிறார்கள். வெளியூரில் இருந்து வரும் பக்தர்களுக்கு இங்கேயே தங்கும் விடுதி வசதியும் உள்ளது. சமையல் பாத்திரங்களும் அவர்களுக்கு இலவசமாகவே அளிக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் மகாலிங்கம், சொரிமுத்து ஐயனார், பூதத்தார், பிரம்மராட்சசி, தளவாய் மாடசுவாமி, தூசி மாடசுவாமி, பட்டவராயர் ஆகிய 7 சன்னதிகளும் தனித்தனியே அமைந்துள்ளது. சிவன், சக்தி, நாகக்கன்னி, கிருஷ்ணர் ஆகியோரும் கூட்டு முறையில் இங்கு தரிசனம் தருகிறார்கள். மேலும் குழந்தை வரம் அருளும் பேச்சியம்மன், பிரம்ம ராட்சசி ஆகியோரையும் இங்கு நாம் வணங்கலாம். வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் பொதுமக்களுக்கு அருள்வாக்கும் இங்கு கூறப்படுகிறது. இங்கிருந்து பிடிமண் எடுத்து பல ஊர்களில் நிலையம் போட்டும் பிரம்ம ராட்சசியை வணங்கி வருகிறார்கள் பக்தர்கள். இங்கு முத்துப்பட்டனை பக்தர்கள் பட்டவராயர் என்று அழைத்து வழிபடப்படுகிறார்கள். இவருக்கு காலணிகளை காணிக்கையாக அளிக்கிறார்கள். அவை கோவில் சுவரில் தொங்கவிடப்பட்டுள்ளது. அதை யாரும் தொடுவதே கிடையாது. ஆனால் சிறிது நாட்கள் கழித்து பார்த்தால் அந்த செருப்புகள் தேய்ந்தும் சகதி, மணல், புல், சில பிராணிகளின் எச்சம் ஆகியவை ஒட்டி கொண்டும் இருக்கிறது. இது மிகவும் ஆச்சரியமான விஷயம்தான். விசாரித்து பார்த்தால் பட்டவராயர் பக்தர்கள் காணிக்கையாக அளித்த செருப்புகளை அணிந்து கொண்டு காட்டுக்குள் சென்று வேட்டையாடி விட்டு வருவார் என்றும் சொல்கிறார்கள். இந்த பட்டவராயர் சன்னதியில் பொம்மக்கா, திம்மக்கா ஆகியோரும் இருந்து அருள் புரிகிறார்கள். எல்லா அமாவாசை நாட்களிலும் பான தீர்த்த அருவியில் பக்தர்கள் புனித நீராடி தங்களது மூதாதையரை நினைத்து நீத்தார் கடனை நிறைவேற்றுகிறார்கள். தீர்த்தத்தில் நீராடிய பக்தர்கள் பிறகு சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு நடந்தே வருவார்கள். தோளிலும் இடுப்பிலும் சிறு சிறு குழந்தைகளை தூக்கி கொண்டு பக்தர்கள் வருவது அவர்களுடைய பக்தி மேன்மையை விளக்குகிறது. முதியவர்கள் தள்ளாத வயதிலும் இத்தலத்து ஐயனை தேடி வருவது நம்மை நெகிழ வைக்கிறது. குறிப்பாக ஆடி அமாவாசை அன்று பொழியும் மழையில் நனைந்தபடி ஐயனை வணங்கி அருள் பெற லட்சக்கணக்கான பக்தர்கள் சொரிமுத்து ஐயனார் திருக்கோவிலுக்கு வருகிறார்கள்.
பான தீர்த்தத்திற்கும் சொரிமுத்து அய்யனார் கோவில் வரைக்கும் முற்காலத்தில் சாலை வசதிகள் சிறப்பாக இருந்தது. தர்ப்பணம் செய்பவர்களின் வசதிக்காக பான தீர்த்தம் அருகே ஒரு மண்டபமும் இருந்தது. அங்கு அன்னதானம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த 1992இல் ஏற்பட்ட புயல் வெள்ளத்தில் இந்த பாதைகள் தூர்ந்து போய்விட்டன. அதன் பிறகு இந்த இடத்திற்கு மேலணை வழியாக படகில் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. வனத்துறை கட்டுப்பாடு காரணமாக தற்பொழுது படகு போக்குவரத்தும் நிறுத்தப்பட பானதீர்த்தத்திற்கு பக்தர்கள் செல்வதும் நின்று போய்விட்டது. அதோடு பக்தர்கள் வசதிக்காக சிங்கம்பட்டி ஜமீன்தார்களால் கட்டப்பட்ட மண்டபம் தற்பொழுது இங்கு உருவாக்கப்பட்டுள்ளது. இன்றும் கூட ஆடி அமாவாசை அன்று பாபநாசத்திலிருந்து பொதிகை மலையை பார்த்தால் வாகனங்கள் வரிசையில் செல்வது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஆடி அமாவாசையில் சாமியாடிகள் பூக்குழி இறங்குவார்கள். இங்கு பூதத்தார், தளவாய் மாடசுவாமி, பட்டவராயன் ஆகிய சந்நிதிகளுக்கு முன்பு 3 கட்டமாக இந்த பூக்குழி திருவிழா நடத்தப்படும். பூக்குழி இறங்குபவர்கள் தவிர சிலர் சைவ படையலிட்டு பிரம்ம ராட்சசி அம்மனை வணங்கி குழந்தை வரம் கேட்கிறார்கள். வேறு சிலர் பட்டவராயன் கோவிலில் செருப்பை காணிக்கையாக செலுத்தி கிடா வெட்டி படையலும் இடுகிறார்கள். சங்கிலி பூதத்தாரை வணங்கும் பக்தர்கள் தங்களை மறந்த நிலையில் சங்கிலி எடுத்து மார்பிலும் முதுகிலும் ஓங்கி ஓங்கி தன்னைத்தானே அடித்துக் கொள்வது அவர்களுடைய பக்தியை வெளிப்படுத்துகிறது. குறிப்பாக ராஜ உடையில் சிங்கம்பட்டி ஜமீன்தார் தர்பாரில் அமர்ந்து பக்தர்களுக்கு அன்று காட்சி தருவார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது பல பிரமுகர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக மேடை மீது சிறப்பிக்கப்படுவார்கள். மேடையில் பிரதானமாக சிம்மாசனத்தில் ஜமீன்தார் முருகதாஸ் தீர்த்தபதி ராஜா அமர்ந்திருப்பார். சுவாமியாடிகள் அவர் முன்பு அமர்ந்திருப்பார்கள். ராஜாவிடம் உத்தரவு வாங்கியே மற்ற காரியங்களை கவனிப்பார்கள். பங்குனி உத்திரம் இங்கு மிகவும் விசேஷமானது. அப்பொழுது ஏராளமான பக்தர்கள் இங்கு கூடுகிறார்கள். ஐயப்பனின் முதல் நிலையாக சொரிமுத்து ஐயனார் விளங்குவதால் கார்த்திகை மாதத்தில் பக்தர்கள் இங்கு வந்து மாலை அணிந்து சபரிமலை சென்று வருகிறார்கள். ஏன் மாலை அணியாதவர்கள் கூட சபரிமலை செல்லும் வழியில் இங்கு வந்து சொரிமுத்து ஐயனாரை வணங்கியே செல்கிறார்கள். மழை முறையாக பெய்யவில்லை என்றாலும் இந்த சொரிமுத்து ஐயனாருக்கு சிறப்பு யாகம் செய்து பிறகு தாமிரபரணி தாயை வணங்குகிறார்கள். விவசாயிகளோடு பலதரப்பட்ட பிரமுகர்களும் பூஜையில் பங்கேற்கிறார்கள். பூஜை முடிந்த சில நிமிடங்களிலேயே மழை பொழிவது நம்மை ஆச்சரியத்திற்கே கொண்டு செல்கிறது. மேலும் இந்த ஆலயத்திற்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுப்பது மணி விழுங்கி மரம். அதாவது கோவில் வளாகத்தில் ஒரு மரத்தில் மணிகளை பிரார்த்தனைக்காக பக்தர்கள் கட்டிவிடுகிறார்கள். ஆனால் மறு வருடம் வந்து பார்த்தால் அந்த மணிகள் அங்கு இருப்பதில்லை. தேடி பார்த்தாலும் கிடைப்பதில்லை. எங்கே போயிற்று அந்த மணிகள்? மரமே விழுங்கி விடுகிறது என்று சொல்கிறார்கள். அதனால்தான் இந்த மரத்தை மணி விழுங்கி மரம் என்று போற்றுகிறார்கள் பக்தர்கள்.
ஜமீன்தார் வாரிசுகள் இந்த கோவிலை தற்பொழுதும் நல்ல முறையில் பேணி பாதுகாத்து வருகிறார்கள். பாலங்கள் மற்றும் தங்கும் விடுதிகளை சீரமைத்தல், ஆற்றை பக்தர்கள் பாதுகாப்பாக கடப்பதற்கு சங்கிலி அமைத்தல் போன்ற பணிகளையும் சிறப்பாக மேற்கொண்டிருக்கிறார்கள். பரம்பரை பரம்பரையாக சிங்கம்பட்டி ஜமீன்தார் வாரிசுகள் தாங்கள் வணங்கும் தெய்வங்களை தங்களது தோளில் சுமந்து செல்வார்கள். பக்தி கண்ணீர் வடித்தும் இன்னிசை பாடியும் ஆன்மீகம் பரப்பி வருகிறார்கள். அவர்களுடைய வழியில் தற்பொழுது ஆன்மீக பணியை மிகச் சிறப்பாக செய்து வருகிறார் முருகதாஸ் தீர்த்தபதி. 80 வயதை கடந்தும் கம்பீர தோற்றத்துடன் தொய்வின்றி இவர் ஆற்றி வரும் பணியை பாராட்டி பல பட்டங்களும் விருதுகளும் இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. சொரிமுத்து ஐயனார் திருக்கோவில் திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலய வனப்பகுதிக்குள் பொதிகை மலையில் மரங்கள் சூழ தென்றல் தாலாட்டு பாட தாமிரபரணி சலசலத்து ஓட ஒருமித்து மிளிரும் இயற்கையின் மையத்தில் அமைந்திருக்கிறது. அடர்ந்த காட்டு பகுதியான இந்த இடத்தில் கொடிய விலங்குகள் பல வசித்து வந்தாலும் இந்த தலத்து பகவானின் அருளால் அவைகள் பக்தர்களுக்கு எந்தவித தொல்லையும் கொடுத்ததே இல்லை என்று சொல்லப்படுகிறது. திருநெல்வேலிக்கு மேற்கே அம்பாசமுத்திரம் பாபநாசம் வழியாக செல்லும் பாதையில் நெல்லையிலிருந்து சரியாக 70 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. திருநெல்வேலி மற்றும் செங்கோட்டையிலிருந்து இந்த ஆலயத்திற்கு அரசு பேருந்துகளும் தனியார் பேருந்துகளும் இயக்கப்படுகிறது. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.